பெருஞ்சோதி காலை வணக்கம் அன்புக்குரியவர்கள் அனைவருக்கும். கத்திரிக்காய் சாப் செய்து கொள்ளலாம். பெரிய பெரிய பீஸாக போட்டுக்கலாம். பேபி பொட்டேட்டோ எடுத்துக்கலாம். தூள், ராக் சால்ட், பெருங்காயம் ஆடட். பேபி பொட்டேட்டோ கத்திரிக்காய் ஆட் செய்யும்போது டேஸ்ட் செம்மையாக இருக்கும். நிலக்கடலை, கடலைப்பருப்பு, கறிவேப்பிள்ளை, வரமிளகாய், கல்லுப்பு, மல்லி, சீரகம், பெருங்காயம், வரமிளகாய் அனைத்தையும் எண்ணெய் ஊற்றி ரோஸ்ட் செய்து இதை கொர கொரப்பாக ஒரு பொடியாக அரைத்து வைத்துள்ளோம். சாரி, செய்ததெல்லாம் காமிக்கல உங்களுக்கு. இதை வந்து கோர்ஸாக அரைச்சிக்கும் போது இதனுடைய டேஸ்ட் செம்மையாக இருக்கும். மசாலா ஆடட் மாதிரி அந்த மசாலா கோட்டான பிறகு நம்ம வந்து அதை வந்து ப்ராசஸாக கண்டினியூ பண்ணலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். வறுக்கும் போதே புளியும் சேர்த்து வறுத்துக்கலாம். ரொம்ப இல்லை, just to tempt the taste. Soaked rice added. பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக நம்மளுடைய பேபி பொட்டேட்டோ கத்திரிக்காய் சாதம் தயாராகிட்டுருக்கு. இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பசித்த அன்பர்களுக்கு ஜீவகாருண்ய அருள் வள்ளலார் உணவு நித்திய அன்னதானம். கடலை, எள், கடலைப்பருப்பு, கருவேப்பிள்ளை, இஞ்சி, பிரண்டை இதெல்லாம் போட்டு செம்ம டெம்டிங் ஸ்மெல். ஜாக்ரி ஃபைனலாக என்ரிச் பண்ணுறதுக்கு டேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இது வந்து அந்த புளித்தன்மையோடு இதை சேர்த்து அப்படியே பைண்ட் ஆகி இந்த சாதம் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது மாதிரி எல்லோரும் இன்றைக்கே செஞ்சு சாப்பிட்ருங்க. நல்லா கொதிக்கும்போது 20 மினிட்ஸ் சிம்மில் வச்சு 1 ஹவர் கழிச்சு சர்வ் பண்ணலாம். பேபி பொட்டேட்டோ கத்திரிக்காய் சாதம். பொட்டேட்டோனாவே எல்லாருக்கும் பிடிக்கும். இதில் பேபி பொட்டேட்டோஸ் ஆட் பண்ணியிருக்கோம். செம்ம taste.
Please kindly like, share, subscribe our channel dear all. பொல்லாநெறி குவலயம் எல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அன்பர்களுக்கு இன்று இனிப்பு காரத்துடன் வழங்குகிறோம் மூங் டால் கடலை மிட்டாய்கள். க்யூட்டாக பேபி பொட்டேட்டோ கத்திரிக்காய் சாதம் தயாராகிவிட்டது. கத்திரிக்காய் பொட்டேட்டோ பேபி பொட்டேட்டோ கத்திரிக்காய் சாதம் தயாராகிவிட்டது. இன்று ஜீவகாருண்ய அருள் உணவு. நாளை மற்றொரு வித்தியாசமான காணொளியில் சந்திப்போம். Bye all, stay safe, be cool, enjoy. எல்லா உயிர்களும் இன்புற்று.